ஸ்ரீ குருவே நமஹ. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. இது திருமூலர் திருமந்திரத்துல இருக்கக்கூடிய ஒரு பாடல். அதாவது திருமூலர் சுவாமி குருவை பத்தி அருமையான ஒரு விளக்கத்தை வந்து இந்த பாடல் மூலியமா நமக்கு உணர்த்தலாம். இந்த குரு அப்படின்னா எப்படி இருக்கணும், குருனா யாரு, குருனா என்ன அப்படின்றதனுடைய விளக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல். அதாவது குரு அப்படின்ற ஒரு விஷயம், அந்த தெளிவு குருவின் திருமேனி காண்டல், அதாவது அவருடைய அந்த திருமேனி, அந்த ஒரு மேன்மை பொருந்திய ஒரு மேனி அப்படின்னு நம்ம சொல்லணும். அதாவது மேன்மை பொருந்திய மேனி ஏன் அந்த மாதிரி சொல்லணும்? இப்ப குரு நம்மள மாதிரி ஒரு மனுஷால் தானே, மனுஷர் தானே, அவருக்கு என்ன மேன்மை பொருந்தி இருக்கு? அப்படியெல்லாம் இல்லை. ஒரு குருவாகப்பட்டவர் தன்னை இயற்கையோடு அர்ப்பணித்து தன்னிலை மாறாமல் என்றும் என்னாலும் வருகின்ற மாணவருக்கு தான் கற்ற வித்தையை பரிபூரணமாக கற்றுக் கொடுப்பவர் குரு. மாதா பிதா குரு தெய்வம். இப்ப மாதா அம்மா வந்து நமக்கு வந்து அப்பாவை சொல்லித்தர, அப்பா இவர் தான் அப்படின்னு காமிக்கிறாங்க. அப்பா வந்துதான் ஒரு குருவை காமிக்கிறார். அந்த குரு தான் லௌகீக வாழ்க்கையில, இந்த இகபர லௌகீக வாழ்க்கையில இப்படிதான் வாழணும், இப்படிதான் நடக்கணும், நன்னடத்தை, ஒழுக்கம், மேன்மை, யாரு கூட எப்படி பழகணும் அப்படின்றத நமக்கு கற்றுத்தரக்கூடியவர் இந்த குரு, குருதேவர், குரு போற்றுதல். இந்த குருவை வந்து நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம். அவர் திட்டினாலும் சரிதான், போற்றி புகழ் பாடினாலும் சரிதான், அவர் அவர் நிலையை மாற போறது கிடையாது. ஒரு காலத்துக்கு முன்னாடி இந்த குரு அப்படின்னு பார்க்கும்போது தனித்து ஒரு நதியினுடைய பக்கத்திலேயோ அல்லது மலை அடிவாரத்திலேயோ பாடசாலையை வச்சிருப்பாங்க. அதுலதான் எல்லாரும் போய் குருகுல கல்வியா நம்ம வந்து படிச்சுட்டு இருந்தோம். அது வந்து ஒரு அரசர் காலத்துலன்னு சொல்லலாம். அப்ப இருந்த ஒரு கல்வி அமைப்பு, போர் புரிதல், இன்னும் பலவித வித்தைகளை கற்றுக் கொடுத்தாங்க. என்னென்ன வித்தைகள்? யோகாசனம் பண்ணணும், பிராணாயாமம் பண்ணணும், வாசி யோகம் பண்ணணும், அதுக்கப்புறம் வேத பாராயணங்கள் செய்யணும், மந்திர சித்திகள் ஆகணும். இப்ப அந்த காலத்துலலாம் வந்து நம்ம கதையில படிச்சிருக்கலாம், பிரம்மாஸ்திரத்தை எடுத்து ஒரு மந்திரத்தை வந்து சொல்லி விட்டா அது என்னவா நான் நடக்கும், அக்னி மழையா பொழியும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து கேட்டிருப்போம், பார்த்திருப்போம். அது மாதிரி அன்னைய காலகட்டத்துக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அந்த குருகுலத்துல நமக்கு கல்வியா வந்து கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்குல காலங்கள் மாறும்போது நியாயங்கள் மாறும் என்ற சாஸ்திர சொல்லுக்கு இணையாக அதுக்கப்புறம் நிறைய கல்வி சாலைகள், அதாவது வந்து குருகுல கல்வி முறை ஒழிந்து அதன் பிறகு மரத்தடி கல்வி, திண்ணை கல்வி, இன்னும் பலவித கல்வி முறைகள் மாறி இன்று உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் கல்வி போய் சேருகிறது. ஏதோ ஒரு இடத்த கல்வி சேரல, அவருடைய கர்ம வினைகள் படிக்கல அப்படின்னு தான் சொல்லலாமே ஒழிய கல்வி எல்லா இடத்தையும் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரிஷிகள், நாயன்மார்கள், முனிவர்கள் இவங்கெல்லாம் வந்து கல்வி பயிற்றுவிச்சாங்க. அவங்க கிட்ட வந்து குருகுல வாசம் செஞ்சவங்க மறுபடியும் வந்து அரசராகவோ அல்லது மந்திரியாகவோ அல்லது போர்ப்படை தளபதியாகவோ அல்லது ஒரு குடிமகனாகவோ எதுவுமே வேண்டாம் அப்படின்னு துறவரம் கொண்டவங்களும் இருக்கிறாங்க, சமுதாயத்துக்கு நன்மை செஞ்சவங்களும் இருக்கிறாங்க. அன்னைய காலகட்டத்துல சமுதாய வளர்ச்சிக்கு பாடுபட்டவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி சமுதாய வீழ்ச்சிக்கும் பாடுபட்டவங்களும் இருக்கிறாங்க. எல்லாமே அந்த இதுல வரும். இப்ப குரு என்ற ஒரு அரிய பொக்கிஷம், குரு என்ற அணையா தீபம், எப்பவுமே குரு தான் வந்து ஒரு ஒளி, அந்த ஒளி தான் இறைவன். குருவே இறைவன், குருவே ஒளி. இறைவன் மனுஷ ரூபேனா. அந்த இறைவனே குரு வடிவில் வந்து நமக்கு அனைத்து விஷயங்களும் சொல்லித்தராரு. இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம சொல்லலாம், மனுஷ தானே, எல்லாமே மனுஷனா தான் பிறந்தாங்க, அப்படியெல்லாம் இல்லை. எல்லாரும் மனிதர்கள் தான். மனிதனுக்குள்ளேயும் இறை தத்துவம் உண்டு. அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உண்டு. இப்ப பூமியில இருக்கக்கூடிய அத்தனை சத்தும் மனுஷனுக்கு இருந்தாதான் மனுஷன் வந்து பேச முடியும், நடக்க முடியும், பாட முடியும், உட்கார முடியும், எழுந்திருக்க முடியும், அனைத்து வேலையும் செய்ய முடியும். மணி சத்து வேணும், மண் சத்து வேணும், ஹீமோகுளோபின் வேணும், அப்புறம் வந்து இன்னும் நிறைய சத்துக்கள்லாம் நிறைய இருக்கு. அது எல்லாமே நமக்கு தேவையான சத்து மண்ணுலையும் இருக்கு. அது செக் பண்ணி பார்த்தா தெரியும். நிறைய அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த குரு என்ற ஒரு மகத்தான அணையா தீபம், இந்த அணையா தீபம், அந்த குரு யாருக்கெல்லாம் சிறப்பான முறையில் அமைகிறார்களோ அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு மிகுந்த தொன்றாட்டக்கூடிய ஒரு நல்ல மாமனிதராக மாறுகிறார்கள். இப்ப அந்த காலத்துல குருகுல கல்வி, இந்த காலத்துல ஏட்டுக்கல்வி. ஒரு பள்ளியில போய் படிக்கிறோம், 12வது வரலாம் படிக்கிறோம். அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு ஒரு காலேஜ் லெக்சரர் நமக்கு லெக்சரர் எடுப்பார், காலேஜில் போய் படிக்கிறோம். அது மேற்கொண்டு இன்னும் மேல மேல படிச்சுட்டே இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு அமையறாங்க பாருங்க அந்த குரு. அந்த குருனுடைய அந்த எண்ணம் இருக்கு பாருங்க, அந்த குருனுடைய அந்த தன்மை, அந்த எண்ணம். அவர் வந்து கோவப்படுவார், மாணவர்களை திட்டுவார், அடிப்பார், இன்னும் நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுவார். ஆனா அந்த எண்ணம், அந்த வலிமையான மனம், விடாமுயற்சி, அந்த வைராக்கியம், இந்த கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய முறைகள், இதெல்லாம் ஒரு சில ஆசிரியர்கள் அந்த குருவுக்கு வந்து இன்றியமையாததாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு குரு வந்து ஒரு மாணவருக்கு கிடைக்கிறார் அப்படின்னாக்கா அந்த மாணவர் மிகப்பெரிய ஒரு சமுதாயத்துல உயர்ந்த நிலையும் உயர்ந்த அந்தஸ்தையும் அடைவார். இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்ப குரு என்ற ஒரு ஞானம், குரு என்ற ஒரு அணையா தீபம். எப்பவுமே குருவை வந்து இறைவனா நினைச்சு பாவிக்கணும். குருதான் இறைவன். அந்த குருவால தான் நம்ம வந்து பகுத்த அறிவு வந்து வளருது, நம்மளுடைய அறிவு முதிர்ச்சி ஆகுது, ஞான தெளிவாகுது. இப்ப இருக்கக்கூடிய கல்வி முறை கூட இருக்கட்டும், இப்ப நல்லா நம்ம படிக்கிறோம், அந்த படிச்சுட்டு நம்ம வந்து வெளியில வந்து படிச்சதுக்கு அப்புறம் நிறைய யோசனைகள் பண்ணுவோம், நிறைய சிந்தனைகள் நடக்கும். அப்படி சிந்தனைகள் நடக்கும் போதுதான் இதுனா என்ன, இறைவன்னா என்ன, பிரபஞ்சம்னா என்ன, சயின்ஸை பத்தி சொல்லி கொடுக்குறார், பிரபஞ்சத்தை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க, நட்சத்திரத்தை பத்தி சொல்லி கொடுப்பாங்க. நம்ம உடல், நம்ம உடலை பத்தி சொல்லி பிசிக்ஸ் நம்ம உடலை பத்தி சொல்லி கொடுப்பாங்க. டாக்டர் எல்லாம் இவங்க எல்லாம் படிக்கிறாங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் பத்தி படிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு யோசனை தோணும், இதெல்லாம் எப்படி உருவாச்சு, இதெல்லாம் காரணம் என்னங்கள், எப்படி என்ன பண்ணாலும் எங்க போய் நிற்போம்? பிரகிருதி, மூல பிரகிருதியில தான் போய் நிற்போம், பிரபஞ்சத்துலதான் போய் நிற்போம். அந்த மூல பிரகிருதிய பிரபஞ்சத்தை நமக்கெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு தத்துவமாக இருக்கக்கூடியது இந்த குரு என்கின்ற ஒரு ஞான தீபம் தான். இந்த குரு என்கின்ற இந்த ஞான தீபத்தை எப்படி வழிபடணும்? என்னாலும் மறக்காமல் அனுதினமும் எப்போதும் ஸ்ரீ குருவே நமஹ, ஸ்ரீ குருவே நமஹ, ஸ்ரீ குருவே நமஹ, ஸ்ரீ குருவே நமஹ அப்படின்றத மனசார நினைச்சிட்டே இருக்கணும். அப்படி நினைச்சிட்டே இருக்கும்போது இந்த குரு அருள் அனைவருக்கும் சித்திக்கும். இந்த குரு அருள் இல்லையே திருவருள் இல்லை. ஸ்ரீ குருவே நமஹ. குருவை பத்தி சில தெளிவுக்காக நான் பேசியிருக்கேன். இந்த பதிவை பாருங்க. மேன்மை பொருந்திய இந்த பதிவு எல்லாரும் கேளுங்க. ஸ்ரீ குருவே நமஹ. உலக மக்கள் அனைவருக்கும் என்னுள் சூக்ஷ்மமாக என்னை இயக்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அகத்தீஷ பெருமான் அனைவருக்கும் அனைத்து வித நன்மையையும் மேன்மையையும் தரட்டும். நன்மை அடையுங்கள், மேன்மை பெறுங்கள். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம.